தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பு சகோதர சகோதரிகள், நண்பர்களே, வாழ்த்துக்கள். இந்த சிவஸ்ரீ சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இனிதே நிறைவேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த சேனல்ல எப்போ நீங்க வீடியோ பார்த்தாலும் சரி, எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இந்த சேனல்ல நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கலாம். ஆமா, ஏதாவது ஒரு பிரார்த்தனை நினைச்சிங்க, கண்டிப்பா அது நிறைவேறும். அப்படி நினைச்சு பாருங்க. என்னங்க வீடியோ பார்க்கறதுல கூட அப்படியா அப்படின்னு. ஆமா, ஏன்னா ஆழ்மன எண்ணங்களை நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்துறது ஆழ்மன எண்ணங்கள். நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறேன், நீங்க எங்கே இருந்தோ ஒரு இடத்துல இருந்து பாக்குறீங்க, ஆனா நமக்குள்ள ஒரு கண்டிப்பா வைப்ரேஷன் ஏற்படும். நீங்க நினைக்கிறத என்னால உணர முடியும், நான் சொல்றதை உங்களால உணர முடியும். இந்த உணர்தல் எப்போ ஏற்படுதோ கண்டிப்பாக வெற்றி ஏற்படும். இப்போ ஒரு விஷயத்தை பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட போய் சொல்றோம், அதை வந்து எளிமையா எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏளனமா எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு எளிமையா எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் குறைவு என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கெல்லாம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சுகத்தையும் சொல்ல முடியல, துக்கத்தையும் சொல்ல முடியல. சுகத்தை சொன்னோம்னா ஆணவம் தலைக்கேறிடுச்சுங்கிறான், பண திமிருங்கிறான். துக்கத்தை சொன்னோம்னா அழிவு ஆரம்பமாயிட்டுங்கிறான். நீ என்னென்னலாம் அனுபவம், பெரிய பெரிய என்னென்ன பண்ண, இப்பதான் உனக்கு ஆரம்பம் அப்படிங்கிறான். எதை வந்து சொல்றதுன்னு இன்னைக்கு தெரியல. அப்ப அந்த ஆழ் மனசுக்குள்ள ஒரு வேகம் இருக்கு. இந்த ஆழ் மனசுக்குள்ள ஒரு வேகம், அந்த வேகத்தை சரியான பாதையில பாய்ச்சணும்னா சக்சஸ் ஏற்படும். அதுக்குதான் இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒரு சிந்தனைகளை உண்டு பண்ணிக்கிட்டோம்னா அது பரஸ்பரம் இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள அந்த விஷயம் போய் சேரும். நீ எதை எதிர்பார்க்கிறாயோ, எதை ஆசைப்படுகிறாயோ, இறைவன் உனக்கு அதை தருவார் என்பதுதான் என்னுடைய சித்தாந்தம்.
நீங்க இன்னைக்கெல்லாம் ஃபோர் ஜி மொபைல் வந்துருச்சு, ஃபைவ் ஜி மொபைல் வந்துருச்சு. எங்கேயோ இருக்கிறோம், யாருக்கோ பேசுறோம், வீடியோ கால் பண்றோம், இதெல்லாம் நடக்கிறது இல்லையா? அது மாதிரி உன் எண்ண அலைகளுக்கும் இவ்வளவு மகத்துவம் உண்டு. உன்னுடைய எண்ணத்தை சரியாக எதை நோக்கி உன்னுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்துகிறாயோ அது கண்டிப்பா நடக்கும். ஆனா நம்ம செய்யறது என்ன? அந்த எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தணும். தினசரி அதே அதாவது முக்கியமா தினசரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். டெய்லி ஒன்று ஆசைப்படக்கூடாது, அங்கதான் ஃபெயிலியர் ஏற்படும். ஒரு ஆசை எடுத்துக்கோ, அது முடிகிற வரைக்கும் அதுலேயே போராடு, கண்டிப்பா வெற்றி பெற முடியும். இறைவன் இறைவன் நம்ம பக்கம் இருப்பார். நண்பர்களே நண்பர்களே சகோதரர்களே சகோதரிகளே, நல்லா கேளுங்க. ஒரே ஆசை, அந்த ஆசை முடிகிற வரைக்கும் வேற பக்கமே திசை திரும்பக்கூடாது. சீக்கிரமாக, ரொம்ப நாள்லாம் கிடையாது, ரொம்ப சீக்கிரமா அந்த ஆசை நிறைவேறும். விரைவில் அதற்கான பயிற்சிகளை நாங்கள் கொடுக்கிறோம். எப்படி பண்ணணும்னு சொல்லதான் போறோம். இப்ப பரிகாரங்களுக்குள்ள வரோம். முதல்ல பரிகாரமே தேவையா அப்படின்னு நான் கேட்பேன். நான் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன், பரிகாரம் தேவையா அப்படின்னு கேட்பேன். பரிகாரம் தேவை. எப்போ? நம்மள அடுத்த வழிக்கு உந்து சக்தியாக இருப்பது பரிகாரம். நான் ரொம்ப சூட்சமமா எளிமையான பரிகாரம் தான் சொல்லுவேன், பெரிய அளவுலாம் சொல்ல மாட்டேன், பயப்பட வேண்டாம். சூட்சமமா அடுத்த வழிக்கு நம்மளை உண்டுபடுத்துவது பரிகாரம். காலையில டிஃபன் சாப்பிட்றோம் ஒன்பது மணிக்கு, மத்தியானம் ரெண்டு மணிக்கு பசி எடுக்குது சாப்பிட்றோம், ராத்திரி எட்டு மணிக்கு பசி எடுக்குது சாப்பிட்றோம். யாராவது சொல்றாங்களா பசி எடுத்தா சாப்பிடணும்? ரெண்டு மணிக்கு பிடிக்கலன்னா மூணு மணிக்கு சாப்பிட்டுருவோம், எட்டு மணிக்கு பிடிக்கலன்னா அடுத்து ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுருவோம். சாப்பிடாம தூங்க முடியுமா? முடியாது. தண்ணியாவது குடிக்கணும், எதையோ ஒரு ஆகாரத்தை வயிற்றுக்குள்ள போடணும், அப்பதான் தூக்கம் வரும். அப்ப இதே மாதிரி நம்ம மனசுக்கு சில ஆகாரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மனசையும் செயல்படுத்திக்கிட்டே இருக்கணும், டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம லைஃப்ல சக்சஸ் ஏற்படும். டியூன் பண்ணுவோமா? முதல்ல மேஷ ராசிக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் mesha rasi. mesha rasi அப்படின்னு சொன்னாலே செவ்வனை தன் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். மேஷராசிக்காரவங்க செவ்வனை தனது வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள்.
மற்றவர்கள் நம் மீது எந்த விதத்திலையும் ஒரு தூசியையோ துரும்பையோ தூக்கி போற்றக்கூடாது, அதுக்கு அவனுக்கு வேலையே கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். வெளிப்படையாக இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. ஆனா உள் நிலையை உயர்த்துவதற்கு ராஜ தந்திரம்ங்கிறது எதுன்னு கேட்டா யாரிடமும் எதையும் ரகசியமாக வைத்துக் கொள்வதுதான் லாபம் தெரிந்தவர்கள். இந்த வெளிப்படையா இருக்கிறவங்க எல்லாம் சக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு செய்தியை நம்ம சொன்னோம்னா நாலு பேர் எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல சொல்லிடுறாங்க. அதை உள்ளுக்குள்ள வைத்துக் கொண்டு அந்த விஷயத்தை நாம் செயல்படுத்தும் போது வெற்றியாக அமைகிறது. இந்த ராஜ தந்திரம் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். இந்த ராஜதந்திரம்னா இவங்க என்ன செயல்பாடு பண்ண போறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னே மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, சூரியன் அங்க உச்சம் பெற்றிருப்பார் மேஷராசியில். நிறைய அரசியல் தலைவர்கள், கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள், அதிகாரிகள், மாணவ செல்வங்கள் திடீர் அதிர்ஷ்டத்துல புகழ் பெறுவாங்க. பார்த்திருக்கீங்களா? பதவிகள், உயர்வுகள் கிடைக்கும் பாருங்க. அவங்க மேஷராசிக்காரங்களா இருப்பாங்க. திடீர் அது சம்பந்தமே இருக்காது. என்ன அது எதிர்பார்க்கவே இல்லை, நான் வேற யாரையோ ஒருத்தர் எதிர்பார்த்தேன், இவர் வந்துட்டாரு, வேற யாரையோ ஒரு அம்மாவை எதிர்பார்த்தேன், இந்த அம்மா வந்துடுச்சு சொல்லுவோம் இல்லையா? இந்த இடம் மேஷ ராசிக்குரிய இடம். அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நீங்க நம்பி இருக்கலாம், செக்யூரா இருக்கலாம். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மரணத்தை தொட்டுட்டு திரும்பி வரணும். ஒண்ணு தானே மாய்த்து கொள்ள விரும்பணும், இல்லை ஏதாவது தப்பான விஷயத்துல ஈடுபடுறதுக்கு தோணணும், இல்லைன்னா உலகம் வேணான்னு சொல்லணும், இல்லைன்னா வெறுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படணும். முப்பத்தி மூணுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலி மாறிடும். இந்த உலகம் நம்ம கையில் இருக்கிறதுங்கிறத உணர முடியும். இந்த உலகம் நம்ம கையில் இருக்குங்கிறத உணர முடியும். கண்டிப்பா உயர்வான ஒரு ராசின்னா மேச ராசி. உயர் அதிகாரம், உயர் யோகங்கள், நாளுக்கு நாள் தன்னுடைய ஸ்டெப்பை முன்னேற்றக்கூடிய ஒரு திசை, கிரகங்கள், இது எல்லாம் கொண்டதுதான் மேஷம். அப்படிப்பட்ட மேஷத்தினுடைய ராசி நாயகன் யார் தெரியுமா? செவ்வாய். செவ்வாய் அது ஒரு போர் கிரகம். எனி டைம் பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரவங்க ஒரு போர்ல இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. தூங்கிக்கிட்டு இருக்காங்களே நினைக்க கூடாது. கண்ணை மூடி இப்படி தூங்கிட்டு இருந்தாலும் தான் வீட்டில் யார் கிராஸ் பண்றாங்கிறது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும்.
அவ்வளவு பவர்ஃபுல் ராசி. அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்ற முடியாது, அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்ற முடியாது, அவ்வளவு சீக்கிரம் ஒரு விஷயத்தை இழக்கவும் மாட்டாங்க. ஆனா தனது சுதந்திரத்திற்காக, தனது சந்தோஷத்திற்காக எவ்வளவு வேணாலும் இழப்பாங்க. இதான் மேஷம். அப்படிப்பட்ட மேஷத்திற்கு முருகபெருமான் தான் லைஃப் காட், சுப்பிரமணிய சுவாமி. முருகா, கந்தா, கதிர்வேலா, கடம்பா, அந்த முருகனே உங்களுக்கு லைஃப் காட். இந்த முருகன் தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். மேஷராசிக்காரவங்க அதிகமா சொல்ற வார்த்தை முருகா அப்படின்னு சொல்லும். முருகா சரணம். ஒருத்தவர்கிட்ட போன் எடுத்து பேசும்போது முருகா சரணம் சொல்லுங்க, சரவண பவா சொல்லுங்க, கந்தன் இருக்க கவலை இல்லை சொல்லுங்க, எப்படி இருக்கேன் கேட்கலாம், தப்பில்லை. கந்தன் இருக்கிறான்னு நம்பணும், கவலை இல்லைன்னு நம்பணும். மேஷம் முருகன் உங்க பக்கத்துல இருப்பான். அவசியமா முருகப்பெருமான நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் சூடு, ரொம்ப தைரியமானவர்கள். எத்தனை பேர் பக்கத்துல உள்ளவன்லாம் சொல்லுவான் அதெல்லாம் வேஸ்ட்டு, முடியாதுன்னு. அவன்கிட்டலாம் காதை கொடுத்து அப்படியே கேட்டுக்கிட்டு நம்ம செய்யறதை செய்வோம். அதனாலதான் வெற்றி அடைகிறோம். அதே மற்றவன் பேச்சே கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் கடைசி படியிலே இருப்போம், முதல் படிக்கு வர முடியாது. கடவுள் எங்க ட்விஸ்டிங் வச்சாரு பார்த்தீங்களா உங்களுக்கு? அப்போ உங்க எண்ணமே ராஜா, நீங்க அதிலே போங்க. நீங்க நினைக்கிறது கரெக்ட், செயல்படுத்து, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னுவான். எல்லாரையும் மதிச்சிங்க, எல்லாரையும் கையில வச்சிங்க, யாரையும் பேச விடாதீங்க. தேவையானப்ப அவன் நமக்காக பேசுவான். இதான் சூட்சமம். உடல் உஷ்ணம், சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். சிற்றின்பங்கள் ஆசை நிறைய இருக்கும். ஆனா அடுத்து நடக்கக்கூடியதை தெளிவாக முன்கூட்டி யோசிக்கக்கூடிய ஆற்றலும் மேஷத்திற்கு உண்டு. நல்லா கவனிச்சுக்கணும். உங்களை ஏமாற்ற முடியாது யாரும், ஏமாந்துடாதீங்க. கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, செவ்வாய்க்கிழமை, இந்த நாள்ல முருகனுக்கு விரதம் இருங்கள். சுப்பிரமணியனுக்கு விரதம் இருங்க, அவசியமா இருக்கும். முடிஞ்சா செவ்வாய்க்கிழமை சாப்பிடாம இருக்கலாம். இந்த மூணு நாள்லையும் உப்பு இல்லாம சாப்பிடுறது ரொம்ப விசேஷம். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை முருகனை அரளிப்பு மாலை, முல்லைப்பூ மாலை போட்டு முருகனை வழிபாடு பண்ணுங்க. மேசராசிக்காரர்கள் அமோகமா இருப்பீங்க.
எட்டுக்குடி முருகன் அவசியமா ஒரு தடவை போயிட்டு வந்துடும். சிக்கல் சிங்காரவேலரை ஒரு தடவை பாருங்க. திருச்செந்தூர் முருகனை ஒரு தடவை பாருங்க. கந்தன்குடி முருகனை ஒரு தடவை பாருங்க. திருவிடைகழி முருகனை ஒரு தடவை பாருங்க. அது மட்டும் இல்ல, வைத்தீஸ்வரன் கோவில்னு ஒரு ஊரு, வைத்தியரோகநாதர் தையல் நாயகி அம்பாள், அங்க சுவாமி அம்பாள், அந்த ஊருக்கு அவசியம் போகணும். நவகிரக ஸ்தலங்கள்ல செவ்வாய்க்குரிய ஸ்தலம் அது. டெஃபினெட்லி எல்லாரும் போகும். முடிஞ்சதுன்னா அங்க அடிப்பிரதட்சணம் பண்றது ரொம்ப விசேஷம். கால் வைத்து ஒரு கால், ஒரு கால் வைத்து ஒரு கால், அடிப்பிரதட்சணம் பண்றது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில பண்றது ரொம்ப விசேஷம். அதுல இன்னொரு விசேஷம் இருக்கு. அந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல தருமை ஆதீனம், இன்றைய ஆதீனம் அவர்கள் செவ்வாய்க்கிழமையில அடிப்பிரதட்சணம் பண்ணுவாங்க. அவர்கள் அடிப்பிரதட்சணம் பண்ண பிறகு நாம ஒரு பண்றோம்னா அது இன்னும் விசேஷம். வாய்ப்பு கிடைச்சவா ரொம்ப பாக்கியம். அவங்க நடந்து போன பாதையிலே நாம மீண்டும் நடந்து போறோம். வாய்ப்பு கிடைச்சா பெரிய பாக்கியம். செவ்வாய்க்கிழமையில இன்றைய தருமை ஆதீனம் இந்த அடிப்பிரதட்சணம் செய்யறாங்க செவ்வாய்க்கிழமையில. அப்ப அவ நடந்து போன அந்த வழியில நாமளும் நடந்து போறோம்னா இறைவன் நமக்கு நிறைய வரம் கொடுக்கிறாருன்னு வாய்ப்பு கிடைச்சா பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் கோயில் வர முடியாதவா அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துல அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. மேஷராசியில் பிறந்தவர் நிச்சயமாக முருகபெருமான் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுப்பார். ஃபர்ஸ்ட் இதனால என்ன நடக்கும்? எதிரிகளை முழுமையாக வெல்ல முடியும். அடிப்பிரதட்சணம் பண்றோம், ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது பொறுமையா நடக்க முதல்ல கத்துக்கிறோம். பொறுமையா நடக்கும் போது யோசிக்க ஆரம்பிக்கிறோம். யோசிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு முன்னாடி இருக்கிறவன் யாரு நல்லவன் கெட்டவன் யாருன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறோம். தப்பு எது கெட்டது எது நல்லது எதுன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளை யாரையும் ஏமாற்ற முடியாது. அப்ப நம்ம பக்கம் தோல்வி வராதே, முருகன் நமக்குள்ள ஃபுல்லா இறங்கிடுவார், ஐக்கியமாயிடுவார். செய்யலாமா? கண்டிப்பா செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். தயவு செய்து அசைவ உணவு செவ்வாய்க்கிழமையில சாப்பிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில் மேஷராசிக்காரர்கள் அசைவ உணவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு தடவை தானங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த வீடியோ பார்க்கறவங்க அவசியமா சாப்பிடாதீங்க.
கேட்டதுக்கு பிறகு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஒரு செய்தியை காதுல கேட்கிற வரைக்கும் எது வேணாலும் செஞ்சுக்கலாம், கேட்டுட்டு அதுக்கு பிறகு செய்யறது தப்பு. அசைவ உணவு தயவு செய்து சாப்பிடாதீங்க, ஆபத்து. பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில பைரவர் வழிபாடு பண்ணுங்க மேஷராசிக்காரர்கள். உங்களுக்கு வாக்கு சித்தம் ஏற்படும். நீங்க நினைக்கிறது ஆற்றலை அடைய முடியும். ஆ வைரவன் பட்டின்னு இருக்கு, பிள்ளையார் பட்டிக்கும் பக்கத்துல, முடிஞ்சா போயிட்டு வாங்க. வைரவன் பட்டி. அது மாதிரி அவசியமா நவரத்தன மோதிரம் ஒண்ணு போடுங்க மேஷராசிக்காரர்கள். நவரத்தன மோதிரம். ராசிக்குரிய கல் போடலாம், பவளம் போடலாம், தப்பு இல்லை. அது இல்லாம ஒரு நவரத்தன மோதிரம் ஒண்ணு போட்டு. சிவப்பு ஆடை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. Red colour, pink colour, dark colour எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட்டுல வெண்பட்டு யூஸ் பண்ணணும். மேக்சிமம் பட்டு யூஸ் பண்றது நல்லது. மேஷக்காரர் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். அழகான சந்தனம் எப்பயுமே உங்க நெத்தியில இருக்கும். சந்தன கட்டை வாங்குங்க, வாங்கி இழைச்சி வச்சுக்கோங்க. செய்யலாமா? இதெல்லாம் செய்ய செய்ய மேன்மையான நிலைக்கு நீங்க வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கந்த சஷ்டி கவசம் யூடியூப்ல டெய்லி ஓட விடுங்க. கந்த குரு கவசம் சாயரட்ச படிங்க. காலையில கந்த சஷ்டி கவசம், சாயந்தரம் கந்த சஷ்டி கவசம், சாயந்தரம் கந்த குரு கவசத்தையும் சேர்த்து படிக்கணும். முடியலன்னா யூடியூப்ல ஓட விடுங்க, ஓடும். அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி கந்த சஷ்டி கவசம் கந்த குரு கவசம் படிங்க, கம்பல்சரி. இதை முருகனுக்காக நீங்க என்னைக்கு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ மேஷத்திற்கு ஒரு குறையும் வராது. எதிர்த்து வெற்றி பெற முடியும். சக்சஸ் நிறைய கிடைக்கும், வருமானம் பெருகும், வசதிகள் உயரும், எதிரிகளை வெல்ல முடியும், ஆபத்துகள்லேருந்து நம்மளை காத்து கொள்ள முடியும். யாருமே தேவையில்லை. ஹெல்மெட் மாதிரி இப்ப நான் சொன்னது எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுற மாதிரி இப்ப நான் சொன்ன பரிகாரம். இதை மட்டும் செய்யுங்க என் அன்பு சகோதர சகோதரிகளான மேஷராசிக்காரர்கள், நிச்சயமாக வெல்ல முடியும். வெல்லுவது மட்டுமே நம் நோக்கம், வெற்றி பெறுவது மட்டுமே நம் நோக்கம். இலக்குகளை நோக்கி லட்சிய பயணத்தை ஆரம்பிப்போம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். என்ன செய்யலாமா மேஷராசிக்காரர்களே? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இதை செய்யுங்க, நிறைய நல்ல விஷயத்தை பயன்படுத்துவோம். அது மாதிரி பைரவர், இந்த நாயெல்லாம் இருக்கும் வீட்டில், செல்ல பிராணிகள் பிஸ்கட் வாங்கி கொடுங்க. தானியங்கள் நிறைய பறவைகளுக்கு போடுங்க, நல்லது நடக்கும். நிறைய பறவைகளுக்கு போடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். மனசார சொல்றேன், தெய்வ பலம் பரிபூரணமா இருக்கும் மேஷத்துக்கு. ஒரு சின்னதா ஒரு வேல், நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன் இதை. சின்னதா ஒரு வேல் ஒன்று வாங்கி வச்சு வீட்டில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணி ஆராதனை தீபாராதனை பண்ணி அந்த வேலை பத்திரமா வச்சுக்கோ. வேலிருக்க பயம் இல்லை, மயிலிருக்க பயம் இல்லை. வேலும் மயிலும் நமக்கு துணை. முருகன் அங்க இருப்பான், சுப்பிரமணிய சுவாமி அங்க இருப்பான். சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுள் இல்லை. மேஷத்துக்கு சொந்தம் சுப்பிரமணியன் தான். ஜெயிக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்க முடியும். வாழ்த்துக்கள். சொன்னதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்க, அப்பதான் தெளிவு ஏற்படும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நூறு சதவிகித வெற்றியை பெற முடியும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.